ஏய், இல்லை நான் தான் உங்கள் நெல்லியில் பேசுகிறேன். ஏல அந்த ரவி யாரியா ஐயா? அந்த ரவி ரவி ரவின்னு அந்த சோசியல் மீடியாவில் ஒரு ஆச்சி பாவம் ரொம்ப கதறிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்குல்ல. அது என்ன சொல்லுது ஆச்சி? ரவி எங்கே இருந்தாலும் வந்துருங்க, நான் எனக்கு வாழ்க்கை கொடுங்க, 11 வருஷமாக நீங்கள் சொன்ன நான் பிரிஞ்சிருந்தேன், இன்னும் என்னால் இருக்க முடியாது, என் பேரன் பேத்திலாம் விட்டுட்டு வரேன், உங்கள் கூட நான் குடும்பம் நடத்துதேன், நான் உங்களை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு உங்களுக்கு நான் ஆக்கி போடுதேன், நீங்களும் என்னை சந்தோஷமாக பார்த்துக்கோங்க, எங்கே இருந்தாலும் வந்துருங்க ரவி அப்படின்னு சொல்லி அந்த ஆச்சி சொல்லுதுல. இந்த ரவி எங்கேயா இருக்கே ஐயா, கொஞ்சம் பாவமியா அந்த ஆச்சி பாவம் எவ்வளோ வேதனைப்படுது, அது போய் குடும்பம் நடத்துங்களேன். பெரிய மனுஷியை போய் அழ வைக்கலாமா? இப்படி பாடா படுத்தலாமா? உங்களுக்கு நியாயமாக இருக்கா? சோசியல் மீடியாவில் எல்லாருமே அந்த ஆட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுதாங்க. அது எவ்வளோ பெரிய மனுஷி, எத்தனை பேரம்பேத்தி எடுத்த மனுஷி மாதிரி இருக்குது, அதை போய் இப்படி அழ வைக்கல ஐயா, கொஞ்சமாவது மனசாட்சியோட செய்யுங்க ஐயா. பாவம் வயசானாலாம் வந்து சாமி மாதிரி, அவங்கள இப்படி தவிக்கி விட்டு போகலாமா? சோசியல் மீடியா பூரா நண்பர்களே ஆட்சி ரவியை தான் தேடுது. யாராவது அந்த ரவி எங்கே இருந்தால் கண்டுபிடிச்சி அந்த ஆட்சிக்கு கொஞ்சம் கொடுங்கய்யா, புண்ணியமாக போகும். அது சேர்த்து வச்சீங்கன்னா, அந்த காதலை சேர்த்து வச்சீங்கன்னா அந்த காதலை விட புனிதமானது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு புனிதமான காதல் அந்த ஆட்சி பண்ணுது. அதனால் அந்த ஆட்சிக்கு ஏற்ற தாத்தா எங்கே இருந்தாலும் போய் அந்த ரவி எங்கே தான் ஆட்சி கூட போய் குடும்பம் நடத்துங்க. ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம பேப்பர் 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.